அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. 113வது நாள் பலஸ்தீன் யுத்தம் இரண்டொரு அதிர்ச்சிகளோடு தொடங்குகிறது. முதல் அதிர்ச்சியை இஸ்ரேலுடைய இராணுவமும் இஸ்ரேலுடைய பத்திரிகைகளும் நமக்கு சொல்லுகின்றன. அது ஹிஸ்புல்லா கொடுத்த அதிர்ச்சி. ராசல் நக்குரா என்ற இடத்திலும், அடுத்து ஜல் அல் அல்லாம் என்ற இஸ்ரேலினுடைய மிலிட்ரி சைட், ரெண்டுமே மிலிட்டரி சைட், இராணுவ தளம். இராணுவ தளம்னா சாதாரண தளம் இல்லை, ஒரு சேட்டலைட் வழியாக உளவு பார்க்கக்கூடிய கருவிகள் பொருத்தப்பட்டு இருக்கிறது. பல விதமான கருவிகளை சொல்கிறார்கள். இதெல்லாம் அயன்டோம் என்று சொல்லக்கூடிய அந்த ஏவுகணைகளை தடுக்கக்கூடிய இதை தாண்டி போய் தான் அதை தாக்க முடியும். அதெல்லாம் சுற்றி வச்சுருக்காங்க, அயன்டோமை சுற்றி வச்சுருக்காங்க. ரெண்டு தளத்திலும் அதை வீடியோ போட்டிருக்காங்க, பார்ப்பதற்கே அதிசயமாக இருக்கும். ரெண்டு தளத்திலும் இருந்த அத்தனை கண்காணிப்பு கேமராக்களையும் ஏக காலத்தில் தாக்கியிருக்கிறார்கள். இஸ்ரேலோட அதிர்ச்சி என்னன்னா, இவ்வளவு ரகசியமாக நாம் வைத்திருந்ததை, இவ்வளவு பாதுகாப்போடு நாம் வைத்திருந்ததை நமது பாதுகாப்புகளையும் மிஞ்சி எப்படி தாக்க முடிந்தது? இஸ்ரேலிய இராணுவத்தினருடைய அதிர்ச்சி என்னவென்று சொன்னால், அதாவது நம்ம இந்த 113 நாளில் ரொம்ப we are in high alert, ரொம்ப பயங்கரமான எச்சரிக்கையோடு இருக்கும் போதே அதற்குள்ளால் புகுந்து எப்படி தாக்கினார்கள்? அப்போ ஹிஸ்புல்லா இதை நாங்கள் எப்படி தாக்கினோன்னு சொல்லாமல் வேற ஒரு ஆயுதத்தை நாங்கள் இப்பொழுது பயன்படுத்துகிறோம் என்று சொல்லுகிறார்கள். அது ஒரு சின்ன ட்ரோனு. அது என்ன ஆகுமா, அதுக்கு கண் வச்சு விட்ருவாங்களாம். அதை தூரத்தில் இருந்து எங்கே தங்களுடைய இலக்கு இருக்கிறதோ அதை தேடி போய் அதை தாக்குமா. அதை தூரத்தில் இருந்து அதை இயக்க முடியும். இயக்கினால் அது வந்து ஜிக்ஸாக்காக கூட போகும், தலைகீழ போகும், நேரே போகும், போய் தாக்கும். இந்த கருவியை பயன்படுத்தித்தான் அவர்கள் இத்தனையும் டப் டப் டப்னு அடிச்சு தீர்த்துட்டாங்க. அப்போ ஒரே நாளில் ஒரு பெரிய சேதம். இது வேறொரு கதையை நமக்கு, வேறொரு நிலையை நமக்கு சொல்லுகிறது. இஸ்ரேலினுடைய அந்த வடக்கு இஸ்ரேல், நார்தன் இஸ்ரேல்னு சொல்லக்கூடிய லெபனானுடைய பார்டர், இப்போ லெபனானுடைய பார்டர்னு நம்ம சொல்லிட்டு இருக்கையில் அவங்க அப்பர் கலீலுக்கு உள்ளே வந்துட்டாங்க. கலீலுக்கு உள்ளால வந்துட்டாங்க. கலீலுக்கு உள்ளால இவங்க ஊடுருவியும் இருக்காங்க, தாக்கியும் வருகிறார்கள் என்பதனால் அங்கே பேரிகேட்லாம் போட்டிருக்காங்க. தடைகளெல்லாம் போட்டு செக் பண்ணி தான் அனுப்புகிறாங்க. இதை நேற்று நம்ம நிறையவே சொல்லிட்டோம்.
இப்போ அவங்க இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு சொல்லக்கூடிய மிலிட்டரி இராணுவ கட்டுமானங்களை தகர்த்து எறிகிறார்கள். மெரோன் ஹில்ல இருந்த அந்த தளத்தை அப்படியே அழிச்சிட்டாங்க. இப்போ புதுசு புதுசு ஜல் அல் ஆலம்ல இருந்தது, ராசல் நகுரால இருந்தது, குஃபுர் அல் பலம்ல இருந்தது, இவை எல்லாத்தையுமே அவர்கள் அழித்து விட்டார்கள். அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அயன் டோம் பிளாட்ஃபார்மையும் அழிச்சிட்டு இருக்கிறாங்க. நேற்றும் நிறைய அயன் டோம் பிளாட்ஃபார்மை அழிச்சிருக்காங்க. அப்போ ஒரு இன்வேஷனுக்கு அவங்க உள்ளே வந்தால் இங்கே இஸ்ரேலுடைய கட்டுமானங்கள் கட்டுப்பாடின்றி அழிந்து கிடக்கும். அவர்கள் ரொம்ப ஈஸியாக உள்ள முன்னேறலாம்ங்கிற அளவுக்கு அது போய்கொண்டு இருக்கிறது. இப்போ இஸ்ரேல் எந்த பக்கம் கவனத்தை திருப்புறதுன்னு தெரியாமல் கஷ்டப்படுது. இதனிடையே இன்னொரு அதிர்ச்சி என்னன்னா, அது அல்காசம் பிரிகேட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஹமாஸோடைய சைடில் இருந்து வந்தது. ஒரு மாவோஸுங்கிற ஒரு ட்ரோன், புதுசான ஒரு ட்ரோனை அனுப்பியிருக்காங்க. அது என்ன செய்யுமா, சிட்டிக்குள்ளாலே போகுமா, பில்டிங்குள்ளாலேயும் போகுமா. 400 கிராம், வெறும் 400 கிராம்ஸு எடை உள்ள குண்டுகளை கொண்டு போனால் நான் ஹைலி எக்ஸ்ப்ளோசிவாக உள்ளே போய் அப்படியே போய் டார்கெட் அடிச்சிருவான். அப்போ இதை கான்யூனிஸ் பகுதியில் விட்டு எஹியாசுன்னு இருக்காரா, அவர் இருக்கிறார், இவர் இருக்காருன்னா அது தேவையில்லை, அந்த கூட்டத்துக்குள்ளே போவோம். அப்படி ஒரு புது இதை கண்டுபிடிச்சிருங்க. ரெண்டு எண்ணத்தை இவங்க இறக்கிட்டாங்க. ரெண்டு எண்ணத்தை ஷூட் பண்ணாங்க, ரெண்டு எண்ணத்தை இறக்கி அதுக்குள்ளால என்ன இறக்கின்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. இனிமேல் எனக்கு தெரிஞ்சு ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணுவாங்க, அதை இஸ்ரேலுக்கு அனுப்புவாங்க. இப்படி இந்த ரெண்டு விஷயத்துலையுமே இதை எப்படி அவங்களால ஷூட் பண்ண முடிஞ்சு, நம்ம க்ரௌடட் ஏரியாவுக்கு தானே இதை அனுப்புவோம் அப்படின்னு இஸ்ரேல் ஆச்சரியப்பட்டு கொண்டு போய் நிற்கிறது. இந்த ரெண்டு அதிர்ச்சியோடு தான் இந்த 113வது நாள் தொடங்குகிறது. அதன் பிறகு வழக்கம் போல கான் யூனிஸ் தான் இப்போ the theatre of warfare அப்படின்னு சொல்லி எல்லா பத்திரிகைகளையும் எழுதுகிறது, எல்லா செய்தி நிறுவனங்களும் செய்யுது. கான் யூனிஸை 113 நாளாக ஒன்றும் செய்ய முடியாமல் ஒரு பெரிய வல்லரசும் அதற்கு பக்கத்துணையாக ஒரு 27 நாடுகளும் நின்றும் ஒன்றும் செய்ய முடியல. இதே பெரிய வெற்றி, இதே பெரிய வெற்றி. சாப்பாடு தண்ணி ஒன்றுமே இல்லாமல் ஒரு கூட்டம் இதை எதிர்த்து நிற்கிது. பிராணவாயு மட்டும்தான் அவங்களுக்கு கிடைக்கும், அதையும் பாய்சனஸ் பண்ணி விட்டாங்க. அப்போ நேற்று நாங்கள் எப்படியெல்லாம் தாக்கணுங்கிறத அந்த சகோதரர்கள் பட்டியலிடும்போது நாங்கள் 4 வீடு எதிரிகள் வந்து குழுமி இருந்த 4 வீடு, 4 பேரை கொண்டாங்கிற 4 வீட்டில் அவங்க ரொம்ப பத்திரமா யாருக்கும் தெரியாமல் பாதுகாத்துட்டு இருந்த 4 வீட்டையும் ப்ளோ பண்ணியிருக்காங்க. அடுத்து ஒரு ஆம்புஷ் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, அதுவும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு. அடுத்தால கான்யூனிஸில் தான் இப்போ எல்லா ஹாஸ்டேஜஸையும் அழைத்து செல்லப்பட்டவர்களையும் வைத்திருக்கிறார்கள் என்று உள்ளே போயிருக்கிறார்கள். அது இன்ஜினியரிங் ஃபோர்ஸுங்கிறான், எலைட் ஃபோர்ஸுங்கிறான், நேற்று எல்லாம் போய் சேர்ந்துருக்கேன்.
அப்போ அவங்களுடைய தாக்குதல் எந்த வலிவும் குறையாமல் போய்கொண்டே இருக்கிறது என்பதுதான் அதை காட்டுகிறது. எல்லா வகையான ஸ்னிப்பர் அட்டாக் இருக்குது, ஆம்புஷ் இருக்குது, மைண்ட் ப்ளோயிங் இருக்கிறது, ஃபார்ட்டிஃபைடு லொக்கேஷன்ஸை அட்டாக் பண்ணுறது. அது இப்போ ஒரு புது சொல்லாட்சி. அதாவது இஸ்ரேலிய இராணுவ வீரர்களை பாதுகாக்கிறதுக்கு ஒரு 3 அடுக்கில் வச்சுக்கிட்டு ஒரு எங்கேயாவது ஒரு பில்டிங் உள்ளால போய் ஒதுங்கி இருந்துக்கிட்டானுவோ. சில பில்டிங்கில் அவங்களே ஆம்புஷை ஏற்பாடு பண்ணுறாங்க. அந்த ஆம்புஷுக்கு போய் ஏற்பாடு பண்ணும்போது அவங்க முன்ன பின்ன வச்சு அதுலேயும் சாவுறாங்க. ஆனால் அந்த ஆம்புஷில் வந்து இது வரைக்கும் போராளிகள் வந்து கால் வச்சுக்கிட்டு இறந்து போனதாக தெரியவில்லை. சில நேரங்களில் இஸ்ரேல் தன்னுடைய ஆறுதலுக்காக நாங்கள் இப்போ புதுசான தாக்குதலில் 100 ஹமாஸ் போராளிகளை நாங்கள் அழித்திருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். அவர்கள் மாற்றிடம் எதிர்பார்த்து தான், வீரமரணத்தை எதிர்பார்த்து தான் உங்க கூட களத்தில் 113 நாள் நின்று சாதிச்சிருக்காங்க. இப்போ பாருங்க, ரஃபா பார்டரில் பயங்கர இது இருந்த உடனே இவன் அங்கே போய் குண்டு போட்டான். நேற்று நான் சொன்னேன், அந்த இவனுடைய டேங்க் வச்சு அவன் அங்கே கட்டியிருந்த ஒரு பாதுகாப்பு வளையத்தை அடித்து நொறுக்கிட்டாங்க நேற்று. இப்போ வான்வழி தாக்குதல் அது ஒன்று தான் அவனால் முடிஞ்சது. எல்லா இடம் அந்த இதில் கான்யூனிஸில் இருக்கக்கூடிய எல்லா ஆஸ்பத்திரியும் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டான். ஆனால் நேற்று அல் ஆம் ஆஸ்பத்திரியில் இவங்க போட்டிருந்த டேங்குகளெல்லாம் அடித்து உடச்சிருக்காங்க ஹமாஸ் சகோதரர். இந்த மொத்தத்தில் இப்படி பார்க்கும்போது டெய்லி குறையாமல் நேற்று கூட ஒரு 210 பேர் நம்ம கணக்குக்கு வருது, அவர்கள் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். அடுத்தது ப்ரிசைஸ் மிசில் அட்டாக் இன்னும் ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க உள்ளுக்குள்ளாலே. அங்கே டெல்லவிவுக்கு போகிறது ஒன்று, இங்கே இவங்களோட இன்வேடிங் ஆர்மி அப்படி தான் சொல்லுவாங்க. இன்னும் உள்ளே போகல அவன் கான்வனுஸுக்குள்ளால. நேற்று நான் சொன்ன மாதிரி இவங்க வந்து சவுத்தில் ஒன்று நார்த்தில் ஒன்றுன்னு சொல்லி அல்காசம், அல் குத்ஸு, சலாவுதீன் பிரிகேட்ஸு இப்படி இவங்க பிரிச்சுக்கிட்டாங்க. அதனால தான் அவன் ரொம்ப குழப்பத்தில் இருக்கான். எந்த ஆங்கிளில் இருந்து எந்த குரூப் வந்து தாக்கும்னு தெரியலங்கிறது. இப்போ மாவோஸ் டெக்னிக்கும் அவனுக்கு தோற்று போனனால மிகப்பெரிய கவலையில் இருக்கிறார்கள். அடுத்து நம்ம இப்போ சர்வதேச அளவில் வந்தால் ஹவுத்திஸ் நேற்று அந்த மார்டின் லவுடாங்கிற கப்பல் அடித்தாங்க இல்லையா, அது எரிய ஆரம்பிச்சிடுது. நம்ம இந்தியன் ஓஷனில் இருந்து ஒரு இந்தியன் ஓஷனுக்கு ஒரு அலர்ட் கொடுத்துருக்காங்க. நம்ம கப்பல் போய் அந்த தீயை அணைத்து கொண்டு இருப்பதாக செய்திகள், நமது செய்திகளும் மற்ற செய்திகளும் கூறுகின்றன. இன்னொரு கப்பல் மூழ்கியே போச்சு. அதுக்கு பிறகு இதை பார்த்துக்கிட்டு இருக்க முடியல இஸ்ரேலு. உடனே அமெரிக்கா, உடனே அமெரிக்காவும் யூகே, எப்போ அமெரிக்கா ஒத்தையில் நிற்கிற கால் கிடையாது, எப்போ யூகேயும் கூட சேர்ந்துக்கிட்டு யுனைடெட் கிங்டம்லையும் சேர்த்துக்கிட்டு நாங்கள் தாக்கினோம், 18 இடங்களை தாக்கினோம். 18 இடங்கள்ல உனக்கு அங்கே ரெடியாக வச்சுருக்கான் அட்டைப்பெட்டி, போய் நீ வந்து என்ன செய்யலாம், போட்டு அழிக்கலாம். ஆனால் நேற்று நாங்கள் பறக்க இருந்த ஹவுத்திஸுடைய 2 ட்ரோன்ஸை அவங்க வந்து மிசில் அட்டாக்கு தயாராகிட்டு இருந்த அந்த தளத்தை நாங்கள் அழித்து விட்டோம்னு சொல்கிறாங்க. ஆனால் ஹவுத்தீஸ் அதை வந்து மறுக்கவும் இல்லை, ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. இப்போ அமெரிக்கா சைடுக்கு அது இருக்கட்டும். அடுத்தது இப்போ அமெரிக்காவில் உள்ள பத்திரிகைகள் என்ன எழுதுன்னா, ஹவுத்தீஸ் ஒரு பலத்தை காட்டுறாங்க. மெடிட்டரேனியன் சி, இந்தியன் ஓசன், அதாவது மத்திய தரைக்கடல், இந்திய பெருங்கடல், இந்த மாதிரி எந்த கடலில் எங்கே போனாலும் உன்னை தாக்க முடியும்னு காட்டுறானே, அவன் எவ்வளவு சாமர்த்தியசாலியாக இருக்கான். இன்னொன்று 700 நாட்டிக்கல் மைல்ஸுக்கு அந்த பக்கம் கடலில் ஒரு கூட்டம் ஒரு போட்டில், அது கவர்டு போட்டுங்கிறாங்க, அது ஒரு வகையான போட்டு போல தெரியும், போய் சண்டை போட்டிருக்காங்க. அப்போ இவங்க வந்து கடல் வழியே நாம் இனி இதை முழுமையாக ஆதிக்கம் செலுத்துவது என்று நிறைய ஆராய்ச்சியெல்லாம் பண்ணியிருக்காங்க. அதான் இப்போ நம்ம இந்த மொத்த இதுலேயுமே இந்த போராளிகள் குழு புது புது ஆயுதங்களை கண்டுபிடிப்பதும், இஸ்ரேல் அனுப்புகிற புது ஆயுதங்களை டவுன்லோட் பண்ணி ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணி அதை அனுப்புகிறதும் தான் இந்த 113 நாள் யுத்தத்திலையும் புதுசாக வந்திருக்க டெவலப்மெண்ட்டு. அதனால தான் இவங்கெல்லாம் முட்டாள்கள் நினச்சிக்கிட்டு இருந்த நெத்தன்யாகு முட்டாளானா, பைடன் முட்டாளானா. பைடனில் இப்போ வந்து ஜெனோசைட் பைடன் தான் கூப்பிட்றாங்க. அங்கே நம்ம அமெரிக்காலே உள்ள அரப் அமெரிக்கன்ஸே வந்து அதே மாதிரி தான் கூப்பிட்றாங்க. நான் பிளிங்கன் வீட்லேயும் போய் பெரிய இது பண்ணிருக்கேன். அடுத்தால ஈராக்கில் நேற்று நான் சொன்னேன், ஹை மிலிட்டரி கமிஷன் போட்டிருக்காங்க போகிறதுக்கு. அது நாள் கடத்துவதற்கு என்று நமது போராளிகள் குழு சொல்லுச்சு. ஆனால் உண்மை அது அல்ல. எவ்வளோ சீக்கிரமாக போக முடியுமோ, 2500 பேர் இருக்கானா, அந்த 2500 பேரையும் உயிரோட கொண்டு போகிறதுக்கு பேச்சுவார்த்தை நேற்று ஆரம்பிச்சிட்டாங்க. ஈராக்கோடைய அபிஷியல் மிலிட்ரியும் கூப்பிட்டு இவனை ஒரே ரூமில் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுறான். நாங்கள் இப்படி போனால் உயிரோட விட்டுருங்களா, இப்படி போனால் விட்டுருங்களா, திடீர்னு தாக்க மாட்டாங்களே, அந்த போராளிகள் குழுக்கு மேலே உங்களுக்கு என்ன இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது, நாங்கள் எங்களை உயிரோடு அனுப்புறதுக்குங்கிற இது இருக்குது. இதனிடையே நம்ம போராளிகள் குழு சொன்னது மாதிரி, நீ வெளியில் போகிறத வர தாக்குதல் நிறுத்த மாட்டோம், நீ இப்போ நாங்கள் வெளியில் போகிறோன்னு சொன்னோம்னா நாங்கள் தாக்குதலை நிறுத்திவிட வேண்டும் நீ என்று எண்ணி எங்களை பைத்தியக்காரனை ஆக்க முடியாதுன்னு நேற்று காங்கோ பேஸுங்கிற சிரியாவினுடைய ஒரு ஏரியாவை அடிச்சிருக்காங்க. இப்போ இஸ்ரேலுக்கு பெரிய கவலை என்னன்னா, 67 யுத்தத்தில் நாங்கள் சாதித்தோம்னு சொல்லக்கூடிய கோலான் ஹைட்ஸு என்ன ஆக போகுதுன்னு தெரியல. அது இவர்களுடைய கைகளில் போனாலும் போயிடும். அடுத்து நம்மளுடைய பைடனுக்கு எதிராக என்ன ஆகுது, அமெரிக்காவினுடைய கலிஃபோர்னியா மாவட்டத்தில் கேஸ், அதாவது அபட்டிங் ஜெனோசைடு, இனப்படுகொலையை நீங்கள் பெரிய அளவில் வளர்த்தீர்கள், ஆதரவு கொடுத்தீர்கள். அதுக்கு என்னமெல்லாம் அவங்க மேலே சார்ஜஸ்னா, did not prevent genocide, ஜெனோசைடை அதை இனப்படுகொலையை தடுக்கவில்லை. Abetted with weapons and funds, நீங்கள் வந்து அதற்கு பணமும் கொடுத்து ஆயுதமும் கொடுத்து நீங்கள் என்ன செய்தீங்க, அந்த இனப்படுகொலையை வளர்த்தீர்கள்.
அதுலேயும் தடை செய்யப்பட்ட, மனித இனத்துக்கு எதிராக பயன்படுத்தக்கூடாது என்று சொன்ன தடை செய்யப்பட்ட ஆயுதங்களை கொடுத்தீர்கள். அடுத்தது டிப்ளமேட்டிக் கவர், இன்டர்நேஷ்னல், அதாவது சர்வதேச நிறுவனங்கள் எல்லாத்துலேயும் உங்களுக்கு இருந்த ஆதிக்கத்தை பயன்படுத்தி அந்த இனப்படுகொலை நிறுத்துவதை, போர் நிறுத்தம் வருவதை எல்லாம் தடுத்தீர்கள். அடுத்தது யூசிங் வீட்டோ, வீட்டோ பவரை வந்து தவறாக பயன்படுத்தினது. இப்போ லேட்டஸ்ட்டாக இன்னொன்று சேரும். அது என்னன்னா, நெதன்யாகு வந்து இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸில் வந்து ஒரு இதை சொன்னாராம். அதாவது அக்டோபர் 7 அட்டாக்கில் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய சேவகர்களும் கலந்துக்கிட்டாங்கன்னு. அதனால் உர்வா என்று சொல்லக்கூடிய United Nations Relief and Works ஏஜென்சிக்கு கொடுக்கக்கூடிய ஃபண்டு, காசாவில் பயன்படுத்தக்கூடிய ஃபண்டை நிறுத்தி விட்டார்களாம். இப்போ 6 நாடுகள், ஐரோப்பிய நாடுகள், ஒன்று அமெரிக்கா நிறுத்தின உடனே எல்லாரும் நிறுத்திட்டாங்க. ஆனால் பல நாடுகள் இதுதான் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டிய தகுந்த தருணம் என்று நாங்கள் உதவி செய்கிறோம் என முன் வந்திருக்கிறார்கள். எப்படியெல்லாம் பாருங்க, அவன் ஒரு பொய்யை சொன்னால் அதை இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் ஒத்துக்கிடலை. ஆனால் அந்த பொய்யின் அடிப்படையில் இந்த மக்களை எப்படி கஷ்டப்படுத்துறேன்னு பார்க்குறேன். ஆனால் இப்போ இது எல்லாமே கலிஃபோர்னியா கோர்ட்டில் வருது. 26ஆம் தேதி ஃபஸ்ட்டு ஹியரிங் ஆரம்பிச்சாச்சு. இன்னைக்கு நம்ம 28ல் இருக்கோம். 26ஆம் தேதி அவர் மீதான அந்த வழக்கு விசாரணைக்கு வந்துவிட்டது. இதனிடையே சவுத் ஆப்பிரிக்கா என்ன செய்யுதுன்னு சொன்னால், நாங்கள் இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸுல அமெரிக்காவும் வந்து இதுக்கு உதவி செய்தது. The land of liberty and lies அழகாக சொல்லார் அதனுடைய பிரசிடென்ட், சவுத் ஆப்பிரிக்காவுடைய பிரசிடென்ட். இந்த அமைதியின், அதாவது சுதந்திரத்தின் பூமி, அதே நேரத்தில் அதுதான் பொய்யின் பூமி. இந்த பொய்யர்கள் உலக அரங்கத்தில் ஏற்படுத்திய இந்த ஜெனோசைடுக்கு எதிராக, காசா பகுதியில் ஏற்படுத்திய இந்த ஜெனோசைடுக்கு எதிராக நாம் அவர்கள் மீதும் இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸில் கேஸ் கொண்டு வருவேன் அப்படிங்கிறாங்க. அப்போ கலிஃபோர்னியா கோர்ட்டோடைய அந்த எவிடன்ஸை இங்கே கொடுத்தாலும் போதும் என்ற அளவுக்கு வந்திருக்கு. இப்போ இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டு அதில் எல்லாம் கிழிச்சிட போகுது அப்படின்னாங்க. அதில் நடந்த ரெண்டே விஷயம்தான். நேற்று 174 அப்பாவி குழந்தைகளையும் பெண்களையும் கொலை செய்திருக்கான். அப்போ ஜெனோசைடு நிற்கலை, இனப்படுகொலை நிற்கலை, குண்டு வீச்சு நிற்கலை. அப்போ அவன் நாம் முதல்ல சொன்னோம், இஸ்ரேலு குறிப்பாக நெதன்யாகு இந்த இன்டர்நேஷ்னல் கோர்ட்டையெல்லாம் பற்றி கவலையே பட மாட்டான். இந்த சர்வதேச நிறுவனங்களை பற்றி அவன் கவலைப்படுறதில்ல, போராளிகள் அவங்கள என்ன செய்யறதில்ல, அவமதிக்கிறது இல்லை. ஆனால் ஒரே அடியாக இவங்க தான் நமக்கு தீர்வுன்னு எடுக்கிறது இல்லை. இப்படி சர்வதேச நிறுவனங்களை இவர்கள் தங்களுடைய வசதிக்கு பயன்படுத்தி கொண்டிருப்பதால் தான் இன்றைய போராளிகள் போர் ஆயுதம் எடுக்க வேண்டி வந்தது. அதை எல்லாரும் புரிஞ்சுக்கணும். ஏன்னா இவங்க வன்முறையை விரும்புகிறார்கள்னு இல்லை, அவங்க வந்து வேற வழி எல்லாத்தையும் 75 வருஷமா இப்படியே தான் சர்வதேச நிறுவனங்கள்லாம் அவங்களை ஏமாத்திட்டு இருக்கு.
யாராவது டைமே இருந்தால் 48ல் போட்டால் ஐக்கிய நாடுகள் தீர்மானத்தை பாருங்க. சுற்றி வளைச்சி சுற்றி வளைச்சி இங்கிலீஷ் இருக்குமே தவிர இது இருக்கா. எப்போ இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் சாப்பாடை கொடு, இதை கொடு, ஹாஸ்டேஜை கொடு, ஆனால் போர் நிறுத்தத்தை பற்றி சொல்லாது. அதே மாதிரி தான் அந்த 1948 தீர்மானங்களும் இருக்கிறது. நேரம் இருந்தால் படித்து பாருங்கள். அதை நான் ஒரு தனி பதிவாக உங்களுக்கு போடுவேன். இப்போ ஹவுதீஸை கண்டு எல்லாரும் பயப்படனால ஹவுதீஸ் சொல்லுது, நாங்கள் அமைதியை விரும்புபவர்கள், நாங்கள் எந்த கப்பலையும் அழிக்கணும் எதுன்னு இல்லை, ஆனால் இஸ்ரேலுக்கு போகிறத நாங்கள் அனுமதிக்கவே முடியாது. இப்போ எங்கள் மீது தாக்குதல் நடத்த அமெரிக்காவும் இந்த யுனைடெட் கிங்டம் சொல்லக்கூடிய ஆங்கில நாட்டின் கப்பல்களும் எங்களுடைய இலக்கு, அதை நாங்கள் டிக்ளேர் பண்ணி தான் செய்கிறோம், இது நாங்கள் பின்வாங்க மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்போ அமெரிக்கா ஒன்றும் ஆயுதம் ரெட் சீல ஒன்றும் பெருசாக கிழிக்க முடியல. ரெட் சீல வியாபாரம் நடந்துகிட்டு இருக்கு, ஆனால் கொஞ்சம் குறைஞ்சிருக்குங்கிறாங்க. 40% குறைஞ்சிருக்கு இப்போ நான் ஒரு 4-5 நாளையில் அப்படிங்கிறாங்க. ஏன்னா அமெரிக்கா வந்து ஏதாவது ஒன்றா பண்ணதில்லை, அதை அடிக்கிறதில்ல, நம்ம வியாபார கப்பல் மாட்டிக்க கூடாதுன்னு அந்த வியாபாரிகள் நினைக்கிறார்கள். இவங்க ஒன்று ஆம்பரி செக்யூரிட்டிக்கு கப்பல்னு ஒன்று கொண்டு வந்தாங்களே, அதுவும் எடுபடலை. ஆக அமெரிக்காவினுடைய எந்த மக்களையும் எந்த ஆயுத பலமும் எடுபடாத ஒரு காலம், இஸ்ரேலுடைய அனைத்து யுக்திகளும் தோற்று போன ஒரு காலம். புது ஆயுதங்களை இஸ்ரேல் அறிமுகப்படுத்தும்னா அதை அப்படியே கையகப்படுத்தி அதை ரிவர்ஸ் பண்ணக்கூடிய ஒரு காலம். ஆக இவர்களுக்கு தோல்வி இன்ஷா அல்லாஹ் நிச்சயம். அது எத்தனை நாள் கடந்து என்பதுதான் முக்கியம். 113 நாட்களாக தங்களுடைய போராளி இதில் கொஞ்சம் கூட குறையாமல் போர் செய்து கொண்டு இருக்கக்கூடிய மக்கள் தான் இன்ஷா அல்லாஹ் வெற்றி பெறுவார்கள். இதில் என்ன பெரிய இதுன்னா, இப்போ ஹாஸ்டேஜஸ் விஷயம், அவங்க ஒரு 3 ஹாஸ்டேஜஸ் பேசி அனுப்புனதை போட்டிருக்காங்க. அந்த 3 ஹாஸ்டேஜ் 3 பெண்கள் பேசி அனுப்புறதான் போட்டிருக்காங்க. அவங்க முகத்தில் ஒரு வாடலோ ஒரு இதோ இல்லை. அப்போ அவங்கள பத்திரமாக வைத்திருக்கிறார்கள் என்பது மட்டுமல்ல, சந்தோஷமாக வச்சிருக்காங்கன்னு சொல்லக்கூடிய அதே பிரசங்கித்தனத்துக்கு போகலைன்னா அப்போ போக நான் விரும்பலை. ஆனால் அவர்கள் முகங்களை பார்க்கும்போது கவலை இருக்கிறது, ஆனால் தெளிவாகவே இருக்கிறார்கள். அவர்கள் மக்களை, இஸ்ரேல் மக்களுக்கு பேசி அனுப்புகிறாங்க, மக்களே இவர்கள் எங்களை பிணமாகத்தான் அனுப்புவார்கள், ஏனென்று சொன்னால் இவர்கள் தொடுத்து நாங்கள் இருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் தாக்குதல் நடத்தி கொண்டு இருக்கிறார்கள் என்று சொல்லி இருக்கிறார்கள். இதை அங்கே உள்ள பினான்ஸ் மினிஸ்டர் அவுஸ்ட்ரிஸ் சொல்லியிருக்கான், நாங்கள் வந்து எல்லா அழைத்து செல்லப்பட்டவர்களையும் உயிரோட கொண்டு வருவோம்னு யாருக்கும் வாக்கு கொடுக்க மாட்டோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். ஆகவே அழைத்து செல்லப்பட்டவர்களை பற்றி இவர்களுக்கு கவலை இல்லை. இன்னும் நெதன்யாகு எத்தனை நாள் பதவியில் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாரோ அத்தனை நாளை இந்த போர் நீடிக்கும். அதில் இவர்களுக்குத்தான் தோல்வி இருக்கிறது. ஆக இணைந்திருங்கள், அனைத்தையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரபில் ஆலமீன்.